வணக்கம் என் ஆறுயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே. முதல்ல இந்த இவங்களுக்கு இந்த கண்டென்ட்டுன்னு சொல்கிறவங்களுக்கு முதல்ல நான் பதிலை சொல்லிக்கிறேன்.
எது இது கண்டென்ட்டாவா?
ஆ உட்காந்துக்கிட்டு காலையிலேயே கண்டென்ட்டுன்னுக்கிட்டு இருக்காங்க. கண்டென்ட்டுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ரே ரிப்போர்ட்டு இதெல்லாம் வந்து எடுத்து கொடு கொடுப்பாங்களாடா. எலும்பு கூடு மாதிரி இந்த பாருங்கடா, இது என்னடா அது, இது என்னடா அது, குறுக்கு, இந்த விழா எலும்பு எல்லாத்தையும் எதுக்கு எடுக்க, இது இது ரிசல்ட் என்னங்கிறத நான் சொல்கிறேன். முதல் உங்களுக்கு பதிலை சொல்லிக்கிறேன். சக்ஸஸ் போன விஷயம் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. எங்கள் வாயில் உளுந்தீங்க, முருகா நீ இருக்கிறத காட்டிட்ட, மெர்சிமாவுக்கு செஞ்ச பாவம் தான் இவளை பிடிச்சி ஆட்டுது அப்படி இப்படின்னு சொல்லிலாம் எதுக்குடா பேசுகிறீங்க? அவன் என்ன கஷ்டத்தில் இருக்கான், என்ன இதில் இருக்கான்? எங்களுக்கு இது கண்டென்ட்டுன்னு போடணும்னு என்ன அவசியம்? கண்டென்ட்டுக்காக தான் நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து வண்டி எடுத்துகிட்டு காலையில் ஆறு மணிக்கு வர்றாங்களா அங்கேருந்து? உங்கள் வாயில் உளுந்து தாண்டா ரிப்போர்ட் வந்திருக்குடா. இது என்னடா இது? ஆ இதுதான் கண்டென்ட்டாடா உங்கள் ஊரில்? காலங்காத்தால் கண்டென்ட்டு நொண்டன்ட்டுன்னுக்கிட்டு இது என்னடா, அதுக்கு எதுக்குடா அவ்வளோ மாத்திரை? இது என்னது? இது பூரா என்னது மாத்திரை? இது என்னது? ஒன்று ஒன்றுலேயும் ஒரு கவரில் மாத்திரை. இந்த நாலு வகை மாத்திரை அஞ்சு நாளைக்கு எழுதிய காலை இரவு சாப்பிட்றதுக்கு. இது எதுக்கு? ஜெல்லு அடிபட்டதுக்கு. இது எதுக்கு? கண் கீழே விழுந்ததில் ஏதோ ஒன்று கலங்கி போய் கண் ரெட்டிஸ் ஆயிருச்சு அதுக்கு. இது போக இந்த பாரு பில்லு வேணுமா? பில்லு பார்த்துக்க சரியா? ஒன்று இந்த ரெண்டு பில்லு. இதெல்லாம் எதுக்கு தேவையா? இது இந்த இந்த ஒரு பில்லு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா முத புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது இவளும் புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயம். நான் சொல்ல வந்த விஷயம் நிறைய இருக்குது, ஆனால் என்னால் வந்து ஒரு குறிப்பிட்ட தான் பேச முடியும். ஆறு லட்சம் பேர் இருக்காங்க, ஏழு லட்சம் பேர் இருக்காங்க, ஆறு புள்ளி அஞ்சு ஏழு புள்ளி அஞ்சுங்கிறியே. இன்றைக்கி அந்த ஆறு லட்சம் பேரில் ஆறுதல் சொல்ல வந்தது யார்? நான் தான். உன் கூட இருக்கிறது யார்? நான் தான். என்னைய மாத்திரம் பகைச்சிக்கிறாத. உனக்கு ஒரு பிரச்சனைனா கடைசி வரைக்கும் கூட வர்றது உனக்குன்னா எனக்கு நீ, வேற யாரும் கிடையாது. சில நல்ல உள்ளங்களை நீ பகைச்சிக்கிட்ட.
சும்மாவே பேசுவ நீ, அடிபட்டதை வச்சு ஆறு மாசத்துக்கு பேச மாட்டியா?
இப்போ உன் ரிசல்ட்டை சொல்ல போகிறேன், கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் உனக்கு எதிரிகளுக்கு பூரா குதூகலமாக இருக்கும், உனக்கு நல்ல உள்ளங்கள் யார் இருக்கான்னு தெரியலை.
ஆமா, பெரிய பரீட்சை ரிசல்ட்.
யாரோ நாலஞ்சு பேர் பேசுனாங்க. இந்த மஞ்சு பிள்ளை அதையும் பிளாக்கில் போட்டு வச்சுருந்தேன். அந்த பிள்ளைக்கு நான் போனை போட்டு வீடியோ எடுத்து அனுப்பி விட்டுட்டேன். நீ ஆஸ்பத்திரியில் இருந்த வீடியோவை இப்போ அவங்ககிட்ட காட்டவா வேணாமா?
எதுக்கு ஒவ்வொருத்தருக்கா அனுப்புற? நியூஸ்ல போட்டு விட்டீங்கன்னா எல்லாரும் பார்த்துக்குவாங்கல்ல. இனாமா ஆ
அதாவதுடா தம்பிகளா நல்லா கேட்டுக்கங்க. அதாவது இதை நான் சொல்ல போகிற விஷயம் சில பேருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். யாருக்குன்னா இந்த பேடு கமெண்ட் போடுறான் பற்றியா, அவனுக்கு ரொம்ப குஜாலாக இருக்கும். ஆஹா நாம் நினச்சது நடந்துருச்சுரா அப்படின்னு. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அது நல்லது. அவள் கூடவே இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கான் ஆண்டவன். அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு போயிடுவேன். இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்னயம் செய்து விடல். என்னை எவ்வளோதான் அடித்தா உதச்சா, இந்த நெஞ்சில் பாரு எப்படி கிழிச்சு வச்சுருக்கா, அந்த பாரு கழுத்தில் பாரு காயத்தை, இவ்வளோ அடிபட்டிருக்கே, இதுக்கெல்லாம் நான் போய் ஒரு டிடி இன்ஜெக்ஷன் கூட போடலை. இந்த பாரு, இப்போ அதை தான் ஒரு ஆள் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என் தங்கச்சி தான் கேட்டுச்சு, என்னன்னே ஆச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்டப்ப, உங்களுக்கு என்னன்னே பார்த்தீங்களானே இந்த கழுத்து இங்கெல்லாம் காயமாக இருக்குன்னீங்களேன்றதுக்கு ஒரு டிடி இன்ஜெக்ஷன் கூட நான் போடலை. ஏன் நாய் கடிச்சு இப்போ பிராண்டனா தான் வந்து ரேபிஸ் பரவுமா? மனுஷ நாய் வந்து அதை விட கொடூரமானது. அவங்க நகத்துலேயும் விஷம் இருக்கும், மனிதர்கள்லையும் விஷம் இருக்கும். நான் போய் ஒரு டிடி இன்ஜெக்ஷன் கூட போடலை, என்னைய கவனிச்சுக்கிறல. இவளை கவனிக்கிறதுல தான் குறியாக இருந்தேன். இவங்களுடைய ரிப்போர்ட் வந்துருச்சுப்பா. அதாவது இந்த இதில் ஒரு பிரச்சனை இல்லையா. இது வந்து என்னது, இந்த இது இந்த ரெண்டு கால், இந்த இது இது என்ன பகுதிடா, இது என்னன்னு எனக்கு தெரியலடா, நீங்களே பார்த்துக்கங்க. இந்த பகுதியில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த இதுல எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதனால் வந்து ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. அந்த இடம் பாதிப்பு இல்லை. இவ சொ கூட சொன்னால் யூரின் போகிற இடத்துல வந்து ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது, ஒரு மாதிரி கடுக்குது, ஒரு ப்ளீ ப்ளீடிங் ஆகிக்கிட்டு வேறு இருக்குது. அது வேறு, அது பீரியடு. நான் அதை அதையும் இப்போ இதாக இருந்தேன். ஒரு வேளை கீழே விழுந்ததில் எதுவும் கீழே வந்து கிட்னியில் இல்லை வேறு ஏதாவது சைடில் எதுவும் ஃபால்ட் ஆகி போச்சான்னு கூட நினச்சேன். ஆனால் அந்த வலி அந்த அந்த வலி கிடையாதான். இது நார்மலாக பீரியடில் வர்ற வலி தான். அதில் ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டாரு டாக்டரு. இன்னொரு அதிர்ச்சியான, அது என்ன காலில் காயம் அங்கேயுமா? சூப்பர். அப்போ அதுக்கு ஒரு ஸ்கேன் எடுத்துருக்க வேண்டியது தானே,
சும்மா இரு, பிள்ளை போட்டு திட்டிடுவாங்க. இதுவே இதுவே வந்திருக்கும்.
பில்லை போடுறதா? இப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் வந்து அதிர்ச்சியான விஷயம் சொல்ல போகிறேன். அதாவதுப்பா இந்த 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 ரெக்கார்டில் இந்த நடுவில் இருக்குது பற்றியா, இந்த சென்டரில் இந்த இதுக்கு பேர் ஏதோ பீனல் ஏதோ ஒன்று சொன்னாங்க, அது அது அர்த்தம் தெரியலை. இது வந்து இப்படி ஒன்று எடுத்திருக்காங்க, சைடில் ஒன்று எடுத்திருக்காங்க. இதில் ஒன்று ரெண்டு மூணாவதோ நாலாவதோ சொன்னார். அந்த எலும்புக்கு நடுவில் ஒரு கிராக் இருக்குதான். அது எந்த இடம்னு சொல்லி எனக்கு தெரியலை. இதில் பார்த்தா தெரியும். ஒன் டூ த்ரீ ஃபோர், நாலாவது இடத்துல கொஞ்சம் லேசாக வந்து விரிசல் மாதிரி விட்டுருக்கு. அதுதான் விண்ணு விண்ணு தெரியுது. அந்த இடத்துல பெண்டு தெரியுதா? இந்த இங்கே பாருங்கள், இந்த இந்த இடத்துல இதில் சரியாக தெரியலை. தனியாக கூட கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் உங்களுக்கு எடுத்து இதை போடுறேன், நான் தனியாக பார்த்துக்கோங்க. இவங்க யாருடைய ரிப்போர்ட்டுங்கிறத பார்த்துக்கோங்க. மேலே பேர் போட்டிருக்கா, Surya thirty nine years female போட்டிருக்கா. இது ரைட் சைடு, இது வந்து லெஃப்ட்டு, ரெண்டு பக்கமும் எடுத்திருக்காங்க. சைடு ரெண்டையுமே எடுத்திருக்காங்க. இது இவங்க ரிப்போர்ட்டு தான். அப்புறம் அதையும் சொல்லிடுவாங்க, யாரோடைய ஸ்கேனையோ வாங்கிட்டு வந்து சூர்யாவோடதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டுருவாங்க. உனக்கு என்ன முப்பத்தெட்டு தானே, ஏன் முப்பத்தி ஒம்போதுன்னு போட்டு வச்சுருக்க? அதில் ஏன் ஒரு வயசு கூட போடுறதுல உனக்கு சந்தோஷமா?
முப்பத்தி ஒன்பதானே ஆரம்பிச்சிருக்கு. டாக்டர்கிட்ட போய் பொய் சொல்லாத, டாக்டர்கிட்ட போய் பொய் சொல்லாத, சும்மா இரு.
அப்போ எனக்கு நீ மூத்தவளை? எனக்கு முப்பத்தி எட்டு தான் நடக்குது. அக்டோபர் இருபத்தெட்டு வந்தால் தான் முப்பத்தி ஒம்பது ஆரம்பம் ஆக போகுது.
ரொம்ப ஆகட்டும், இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
ஆ இல்லை நான் கேட்குறேன், இப்போ என்ன விஷயங்கிறத சொல்லிடுறேங்க. இனிமேல் எந்த ஒரு பொருளையும் கனமான பொருள் பொருள் அதாவது இந்த ஃபேஸ்புக் வீடியோக்காக இந்த சிலிண்டரை தூக்கி தலைக்கு மேலே இப்படி தூக்கி இப்படி இறக்கி இப்படிலாம் பண்ணால அப்போல்லாம் இனிமேல் பண்ண முடியாது. குறுக்கெலும்பு புடக்குன்னு உடஞ்சி போயிடும். ஒன்று அப்படியே குழு அப்படியே குதூகலமாக இருப்பீங்களே, அப்படியே குளு குளுன்னு இருக்குமே, அது ஒன்று. ரெண்டாவது குடம் தூக்கக்கூடாதான். வெயிட்டாக வந்து இந்த தண்ணி லாரி வருதுன்னா குடம் தூக்கிட்டு வந்து வைக்கிறது, வெயிட்டான பொருட்கள் தூக்கக்கூடாதான். ரெண்டாவது து துணி துவைக்கிறதோ இல்லை ஆட்டு உரலில் போட்டு ஆட்டுறதோ ஹெவியான ஒர்க்கு எதுவுமே பார்க்கக்கூடாதான். அதே மாதிரி கூட அவங்களுக்கு பாத்ரூம் போகிறதா இருந்தாலும் யூரின் போகிறதா இருந்தாலும் நீங்கள் கையோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் அவங்கள பார்த்துட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்து விடுற வரைக்கும் உங்கள் வேலை. அது வரைக்கும் பிளாஸ்ட் பண்ணிக்கிறலாம். அது பேர் என்ன? ப்ளீச்சா?
சரி.
இதில் வச்சு அடிப்பாங்கல்லப்பா பாத்ரூம் போ சவரா, அது குளிக்கிறது, குண்டி கழுவுறதுக்கு ஒன்று இருக்கும்லப்பா, பிஸ்ஸுன்னு அடிப்பாங்கல்ல, அது என்ன அது அதுக்கு பேர்?
அவர் ரொம்ப முக்கியமா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு உட்காந்துக்கிட்டு.
ஏய் அதுக்கு பேர் என்னப்பா? ப்ளீஸ் பிளாஸ் பண்ணுறதுரா.
எனக்கு என்ன தெரியும் அது பேரு.
பா பாத்ரூம் போனால் பிளாஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் தான் பண்ணி விடணும். பக்கத்துலேயே இருந்தால் அவங்களுக்கு எல்லாமே பாருங்கள்.
ஆயில் மட்டும் தூக்கி போடு.
ஆ
ஆயில் மட்டும் பேர் காலை சிரைச்சிருச்சு.
கால் வீங்கிக்கிட்டே போகுது பாரு நேரம் ஆக ஆக. நீ என்ன முதுகை காட்டினா முட்டியை காட்டாமல் வந்திருக்க?
அதுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் மூவாயிரம் போவாங்க.
சும்மா இருப்பா நீ வேற. இப்போ என்னப்பா வேணும்?
சரி பேசு கொஞ்சம்.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நடுவில் உள்ள அந்த பேனல் முதுகெலும்பில் உள்ள அந்த சென்டரில் ஒரு பீஸ் வந்து லேசாக கிராக் ஆகிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு கூட இருந்து கவனிச்சிங்கன்னா வைஜெயந்தி ஐபிஎஸ் மாதிரி ஒரு படம் பார்த்தோம்ல, வைஜெயந்தி ஐபிஎஸ்ல விஜயசாந்தி எப்படி அந்த வீல் சேரில் இப்போ கூட ஆண்டவன் நிறையா என் தலைமையில சத்தியமாக குரான் மேலே ஆணையாக கடவுள் மேலே ஆணையாக வீல் சேரில் வச்சு தான் கூட்டு போனாங்க. ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் அவங்கள இறக்கி எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன், ஆஸ்பத்திரியில் போடக்கூடாதுன்ட்டாங்க. ஒரு அம்மா வந்து வீடியோ டெலீட் பண்ணுங்க
நாளை பின்ன அப்புறம் விட மாட்டாங்க. அதுதான் நல்ல ஆஸ்பத்திரி.
அதான் சொல்கிறேன்.
இப்போ எதுக்குமே அப்புறம் அளவு தர மாட்டாங்க.
திலீபாவுக்கு பார்த்த அதே ஆஸ்பத்திரி. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் என்ன சொன்னேன்னா உங்கள் அம்மாவை வர சொல்லு, உங்கள் அம்மாவை வர சொல்லி உங்கள் அம்மாவை வச்சு பார்த்துக்க பக்கத்தில்.
ஆமாம்,
ஏன்னா லேடிஸ்க்கு லேடிஸ் ஒரு உதவி, பெத்த பிள்ளைக்கு ஒன்றுனா அவங்க தான் வந்து பார்க்கணுன்றதுக்கு. எங்கள் அம்மாவை மாத்திரம் கூப்பிட்றாதீங்க, உங்களை வச்சு செஞ்சு விட்ரும். என் மகளை இப்படி கூட்டு போய் மேலேருந்து குழி தோண்டி புதைச்சிட்டேன், தள்ளி விட்டுட்டேன், மாடியிலேருந்து இவன் தான் தள்ளியே விட்டான்.
கோவிலுக்கு போயிடும், திருப்பி போய் தூத்த ஆரம்பிச்சிரும். பேசாமல் இருக்க விஷயத்தையே சொல்லலை.
திருப்பி போய் பிடாரியம்மன் கோயிலில் போய் மண்ணவாரி தூத்தி திருப்பி ஒரு பிரச்சனையை உங்கள் அம்மா உருவாக்கி இவங்க அம்மா உருவாக்கி விட்டுரும், எங்கள் அம்மா உருவாக்கி விட்டுரும். தயவுசெய்து அந்த அந்த தப்பை மாத்திரம் பண்ணிடாத, எங்கள் அம்மா காதுக்கே இந்த விஷயம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னான். எப்படி இந்த வீடியோ வந்து அவங்க அம்மாவுக்கு காட்டுவாங்க. ஏன்னா காலையிலேயே நான் வீடியோ போட்டேன், சூர்யாவுக்கு வந்து மாடியிலேருந்து கீழே விழுந்த சூர்யான்னு சொல்லி வீடியோ போட்டேன். கண்டிப்பாக பார்த்துட்டு வரும், வராமலாம் இருக்காது. நீ அதுக்கு உங்கள் அம்மாட்ட முன்கூட்டியே சொல்லிட்டு விவரமாக சொல்லி வை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நாளைக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு என்னை ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. உன் திமிருக்கு நீ தண்ணி அடித்ததுக்கு தான் நீ விழுந்த, நானாக உன்னைய போய் தள்ளி விடலை. நீ வந்து நான் கார் எடுத்துகிட்டு கிளம்ப போனேன், நீ வந்த, கதவை பூட்டினதுனால பின்பக்கம் கூடி இறங்குன நீ. இதை வந்து உங்கள் அம்மாட்ட விவரமாக சொல்லிடு. இப்போ பார்க்க போகிறது உனக்கு நான் தான், உங்கள் அம்மாவையும் வர வேணான்ட்ட. இவளுக்கு முழுக்க முழுக்க இருந்து இவளுக்கு இப்போ பணிவிட பண்ண போகிறது நான் தான்டா. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எங்களை ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினச்சிங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் சந்தோஷமாக இருந்ததை பார்த்து காரி காரி துப்புனீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ கருகுனீங்களோ.
இல்லை இத்தனை நாள் ரெஸ்ட் எடுத்தால் இனிமேல் வேலை பார்க்க வேண்டியது வரும். நான் தானே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வேலை அதுக்கு ஈசு இருந்தாலாவது இப்போ பிரச்சனை இல்லை.
நீ பாட்டுக்கு ஐயோ நீ அந்த டாபிக்கே வேண்டாம், வேணவே வேணாம்.
இதுக்கு தான் யாரையும் பகைச்சிக்கிறாதான் நான் சொல்கிறது.
அப்பேற்பட்ட ஆளை வேலைக்கே வேணாம். நான் மெது மெதுவாக கூட நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு தானேப்பா சுமைக்கு மேலே சுமையை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
சரி விடு, வேற ஆளை நான் அண்ணன் ரெடி பண்ணி தரேன் விடு.
யாரை ரெடி பண்ணுவேன்? நம்பிக்கையாக யார் இருப்பா?
இருக்காங்க இருக்காங்க.
ஈசுனா இன்றைக்கி உன் பிள்ளைகளை விட்டுட்டு பப்புவை விட்டுட்டு போனோம் வந்தோம் எல்லாத்துக்குமே அந்த அம்மா வந்து சரி ரைட்டு ஓகே. காசு விஷயத்தில் சின்ன சின்ன பொருள் தானே, என்ன கிண்ணம் கப்பு ஏதோ அவங்க பேத்திக்கோ பேரனுக்கோ எடுத்துகிட்டு போய் ஊட்டி விடுறதுக்காக எடுத்துகிட்டு போயிருக்கோம். இதை ஒரு பெரிய விஷயமா வச்சு அந்த அம்மா வேலையை விட்டு நிப்பாட்டினது.
சின்ன பொருளுங்கிற நான் இந்த கம்மலை பூரா அந்த டப்பால தான் போட்டு வச்சிருக்கேன். செயினை கட்டி அங்கே போடுவேன். இப்போ என்ன பண்ணுவேன், பெருசாக போச்சுன்னா
நான் சொல்கிறது ஒரு சாதாரண விஷயம், மறந்து கூட நான் டாபிக் முடிஞ்சு போச்சுப்பா.
நான் என்ன சொல்கிறேன்னா அந்த டாபிக் முடிஞ்சு போனது. நம்ம வீட்டில் ஒருத்திங்கிறனால தான் இரு, நம்ம வீட்டில் ஒருத்திங்கிறனால தான் என்னை வந்து எல்லாரும் ஒதுக்குறாங்கன்னு சொன்னப்ப நான் போய் நின்னேன்.
இப்போ நம்மளுக்கு அவசரத்துக்கு தேவை இருக்காங்கல்ல.
எதுக்குடா அவனும் மனுஷி தானான்னு சொல்லி போய் நின்னா இத்தனை என் மூஞ்சில கறியை புசிச்சு அதை இப்போ திருடர் பண்ணுறதெல்லாம் விடு, அதுக்கு போய் ஒதுக்கி வைக்கிறாங்கிற மாதிரி பேசுனதுனால தான் நான் போனேன்.
இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஈசும் வர முடியாது, இவங்க அம்மாவும் வர முடியாது. நான் தான் உட்காந்து முழுக்க முழுக்க பார்க்குற மாதிரி என் தலையில் தான் எல்லாமே வருது. நான் அதுக்காக நான் கவலைப்படலை. இது தேவையா? ஏன் குடிக்கணும்? ஏன் வந்து விழுகணும்? ஏன் வந்து உனக்கு இந்த மாதிரி ஆகணும்? ஏன் இப்படி பட்டினி கிடக்கணும்? நாங்கள் இந்த காலையிலேருந்து ஒன்றுமே இல்லைங்க, வெறும் காப்பி சீனி தண்ணி காப்பியை காப்பியை குடிச்சிட்டு போய் இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் இன்னும் சாப்பிட்லங்க ரெண்டு பேரும். என் தலைமையில் சத்தியமாக சொல்கிறேன், நேற்றுலேருந்து அவள் சாப்பிடல.
நேற்றுலேருந்தே சாப்பிடல.
நேற்று மத்தியானம் குடிக்க ஆரம்பித்தவ வாங்கினது பூரா வேஸ்ட்டுடா.
காலையில் பொங்கலும் தோசையும் சாப்பிட்டேன்.
ஒரு கிலோ ஆட்டுக்கறி எடுத்து கொடுத்து, ஒரு செவரட்டி வாங்கி கொடுத்து, மூளை ரோஸ்ட்டு. எனக்கு ஏன் அஜீரண ஆகி நேற்று நைட்டு பூரா ஏப்பம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு தெரியுமா? நெஞ்சு குத்து எதுக்காக தெரியுமா? மூளை ரெண்டு மூளை வாங்கி கொடுத்ததில் அந்த சமையல் மாஸ்டரு முட்டையை போட்டு பிரட்டி, பெப்பர் கூட அவ்வளோவா போடலை, முட்டை தேங்காய் பூவு மூளை மூணையும் போட்டு கலக்கி அதில் வந்து வச்சு சைடிஷாக வந்து நான் தின்னேன்.
ஆமாம்,
எனக்கு முட்டை ஒத்துக்கிறாது. நான் வெறும் மூளையாக்க நினச்சி முட்டையும் மூளையும் சேர்த்து தின்னுட்டேன். எனக்கு நெஞ்சு அடைச்சி போய் இந்தா குத்திக்கிட்டே இருக்குது இன்ன வரைக்கும். ஏப்போ ஏப்போ ஏவு ஏவு ஏவுன்னு விட்டு எனக்கு குடியும் சேரலை, கல்லீரல் பாதிப்பு. மத்தியானம் தான் அவ்வளோ குடி குடிச்சிருக்கு. நாங்கள் போய் குளிச்சுட்டு வந்துட்டோம். இவ குளிக்கவும் இல்லை. திருப்பி நைட்டு உட்காந்துக்கிட்டு பத்து மணியில் இவ போட்டுக்கிட்டு இருக்கேன். எடுத்து சரக்கை என் பே பேடிஎம் எடுத்துகிட்டு போய் ஐநூறுரூவா போய் ப பதினோரு மணிக்கு போய் அதையே வாங்கணும். இரநூறுவா சரக்கா முந்நூறுரூவா சரக்கே போய் ஐநூறுரூவாய்க்கு வாங்கி குடிச்சு ஏன் அந்த இது தேவையா? இவ்வளோ அடிபட்டு இப்போ இதுக்கு இன்னும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு? இனி இந்த இடுப்பில் போடுற அந்த இது வாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன? ஒரு பெல்ட்டு மாதிரி இருக்கும் தெரியுமா? அந்த ரெண்டு இதையும் ஜாயிண்டையும் நேர் பண்ணி வச்சு அதில் வந்து ஒரு பெல்ட்டு மாதிரி போட்டு அதை வந்து ஹூக் போடுவாங்களாம். அது அப்படியே இருக்கணுமா, அசையக்கூடாதான். இனி எங்கேயுமே நீ போக முடியுமா, வர முடியுமா, ஓடி ஆடி வேலை செய்ய முடியுமா, பழைய உடம்பு உனக்கு வருமா? நான் சொன்ன மாதிரி உன்னை அவங்க ஆயிரம் தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னங்க, அவங்க சிங்கப்பெண். அந்த அம்மா சொல்லுது, சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. அவங்களுக்கு என்னங்க, அவங்க சிங்கப்பெண்ணு, அதெல்லாம் எந்திரிச்சு ஸ்ட்ராங்காக வந்துடுவாங்க. நீங்கள் மாத்திரம் மனசை விட்டுறாதீங்க, கவலைப்படாமல் இருங்க, நீங்கள் தான் உங்களுக்கு கூட இருந்து தைரியம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க அந்த டாக்டர் அம்மா.
தைரியம் எனக்கு சொல்ல வேணாங்க, இது தேவையாங்கிறேன் நான். எதுக்காக போனோம்? அந்த அமெரிக்கா பிள்ளை ஒரு பத்தாயிரரூவா போட்டிருக்கு. அப்புறம் எனது இன்னொரு ந ஒரு நட்பு, அவங்க ஒரு ஐயாயிரரூவா போட்டிருக்காங்க. பதினையாயிரரூவா. நாங்கள்லாம் ஒரு காலத்தில் ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா தலைக்கு போடுவோம். எட்டா எட்டு பேர் பதினாறாயிரரூவாயை வச்சுக்கிட்டு மூணு நாள் குற்றாலத்தில் நல்லா சாப்பிட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். பசங்களாக போனேன். நம்ம ரெண்டே பேர், குமரேசன் ஒருத்தன் வந்திருக்கான், மூணு பேர்த்துக்கு பதினையாயிரம் ரூபா. அழகாக நல்லா இருந்து ரூமுக்கு எப்படி போனாலும் மூணு நாளைக்கு ஆறாயிரரூவா வைங்க, மீதி ஒம்பது ரூபா இருக்குது. மூணு நாளைக்கு ஒரு நாளைக்கு மூவாயிரரூவா செலவு பண்ணால் கூட ஒம்பது, அது ஒரு ஆறு, பதினஞ்சு ரூபா. அழகாக நல்லா பெட்ரோல் பெட்ரோல் போட்டுட்டு ஜாலியாக போயிட்டு வந்திருக்கலாம். ஆ எதுக்கு தேவையில்லாமல் நைட்டோட நைட்டாக புறப்பட்டு தூக்கத்தை கெடுத்து கண்ணெல்லாம் எரிஞ்சு, இந்த காலு கடவுள் சத்தியமாக சொல்கிறேங்க, ரெண்டு காலு வீங்கி போய் கிடக்குங்க. ஆ காலில் வேறு ஆணி வேறு, காலாணி வேறு, அதில் உள்ளுக்குள்ளே. ஆ அடிக்கிறேன்னு சொல்லி செருப்பை தூக்கி நான் இவளை கெட்ட வார்த்தை பேசுனான்னு சொல்லி நான் எரிய, இவ தூக்கி ஒரு செருப்பை தூக்கி வெளியே தூக்கி போட, என்னை எரிய போகிறேன்னு எரிய வந்து நான் விலக கரெக்டாக ஜன்னல் வழியாக வெளியே போய் விழுந்துருச்சு. ஒரு செருப்பு எங்கே விழுந்துச்சுன்னே தெரியல, அதை தேடி கிடைக்கல. சரி போய் தொலையுது. இப்போ கால் வீக்கம், ரெண்டு கால் தருங்க வீங்கி போய் நடக்க முடியல, கண்ணெல்லாம் எரியுது. இவளுக்கு கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போய் கிடக்கு. இது தேவையா? அவன் சும்மா ஒரு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா வருமானத்தில் வச்சு வர்றவன் கூட அழகாக போய் நிம்மதியாக குடும்பத்தோட பஸ்ஸில் போய் குற்றாலத்தில் இறங்கி பத்து ரூபாய்க்கு சேராட்டோ பிடிச்சி பழைய குற்றாலம், அஞ்சு ரூபாய்க்கு சேராட்டோ பிடிச்சி ஐந்தருவி, ஒவ்வொரு இடமா குளிச்சுட்டு வந்து எவ்வளோ சந்தோஷமாக ரோட்டு கடை கையேந்தி பவனில் நாலு இட்லி இருபது ரூபாய்க்கு வாங்கி தின்னுட்டு குதூகலமாக போயிட்டு வர்றேன் குடும்பத்தோட. நம்ம பதினையாயிரம் ரூபாயை கொண்டு போயிட்டு இப்படி மாடியிலேருந்து குதிக்கிறதுக்கு தான் நீ வந்தியா? ஆ நான் கேட்குறேன், உனக்கு என்ன குறை இருக்குது? ஏன் அப்படி வந்துக்கிட்டு நான் ஒரு ஆசைக்கு ஒரு பேச்சுக்கு பாசத்துக்கு ஏதோ சொல்கிறேன், ஏதோ பேசுறதுக்காக கூட என்னை பேச விடு, பெணாத்த விடு, பெணாத்திட்டு அடுத்து எங்கே இருக்கேன்? உன் கவட்டக்குள்ளே தானே கிடக்குறேன். நான் என்ன அப்படி போய் என்னை குற்றாலத்துக்கு கூட்டு போயிட்டேனா? ஆ போகிறதுக்கு முன்னாலே இவ்வளோ பஞ்சாயத்து, போயிட்டு வந்திருந்தேன்னா நான் உசுறு தங்குமா எனக்கு? சொல்லுங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன், நடந்தது நடந்துருச்சு, இனிமேலாவது திருந்து. இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. நீ திருந்துன்னு கூட சொல்ல மாட்டேன், ஆண்டவனாக எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பு. உன்னை விட்டு நான் எவ்வளோ தூரம் விலகுறேன் விலகுன்னு நினைக்கிறேனோ அவ்வளோ தூரம் ஆண்டவன் வந்து உன் கூட இன்னும் நெருக்கத்தை உண்டு பண்ணுறேன். கக்குசுக்கு போனால் நான் தான் கூட்டு போகணும், வாளியை நான் தான் தூக்கணும், கழுவை நான் தான் பண்ணணும், எல்லாம் முழுகுறது கழுவுறதுலேருந்து இனிமேல் எல்லாமே நான் தான். இனிமேல் மாவு வாங்கிட்டு வந்தால் நான் தான் இட்லி ஊற்றணும், சட்னி அரைக்கணும். இந்த பழையபடி ஆரம்பிச்சிட்டேன்னா இதுக்கு தான் சொல்கிறது. ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறேன், முக்கியமான விஷயம். எங்களை பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்க நினைக்க ஆண்டவன் எங்களை வந்து ரொம்ப ஒற்றுமையாக தான் ஆக்குறேன். நீ பிரிஞ்சு போ, உன் குடும்பத்தை பாரு, குடும்பத்தை பாரு, சுமியோடைய பாவம் தான், சுமியோடைய சாபம் தான், மெர்சிமாவுடைய பாவம் தான், அந்தம்மாவோட சாபம் தான் சொல்ல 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 முருகா நீ இவளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணு பண்ணுன்னு சொல்ல சொல்ல அது பூரா எனக்கு தான் வந்து முடியுது. தயவு செய்து இந்த வார்த்தையை முத விடுங்க. எங்கே இருந்தாலும் எல்லாம் நல்லா இருப்பாங்க. நான் பார்க்கணுமா என் குடும்பத்தை போய் பார்த்துக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் பண்ணின வெ விளையாட்டு தானே வினையாக போய் முடிஞ்சிருச்சா? உங்கள் வாயில் உளுந்து எவனாவது விளங்கியிருக்கானா? எவனாவது நல்லா இருந்திருக்கானா? ஆ கமெண்டாடா போடுறீங்க கமெண்டு. ஏண்டா அப்படியே சாக்லேட் எடு கொண்டாடு. முருகா நாங்கள் நினச்சதெல்லாம் நடந்துருச்சு, நீங்கள் நினச்சது நடக்கலடா. இனிமேல் நாங்கள் நினைக்கிறதா நடக்க போகுது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எங்களை பிரிக்க நினச்சி நீங்கள் விஷயம் செய்வனை வச்ச மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களா கமெண்டில், இனி நெருக்கம் கூடிக்கிட்டே தான் இருக்கும். நான் தான் இனிமேல் எல்லாம் பார்க்க போகிறேன். இனி அவள் நான் சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பான். அவள் நல்லா ஆகி அந்த முதுகில் உள்ள அந்த எலும்பு ஜாயிண்ட் ஆகிற வரைக்கும் அவள் கூட தான் நான் இருப்பேன். சரியா? இனிமே முழுக்க முழுக்க என் மூச்சு, என் இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, சூர்யாக்காகவே நான் வாழ்வேன். அவளுக்கு நல்லா ஆகி குணமாகி பழைய மாதிரி அவள் ஆடி ஓடி வேலை பார்த்து வீடுக்கு மாப்பு போட்டு தொடச்சி பாத்திரம் விளக்கி என்னைக்கு துணி துவைச்சு இப்போ தெரியுது அவளோட அருமை எனக்கு. இவன் நம்ம சொல்கிறோமே பெண்களை பற்றி என்ன வேலை பார்த்துட போகிறாங்கன்னு. காலையிலேருந்து இந்த வீட்டில் ஒரு அணு அசையலை. பெண்கள் படுத்துக்கிட்டா அந்த வீடே படுத்துரும். தெரியுதா? இப்போ இப்போ அவள் மாத்திரம் நல்லா இருந்திருந்தா இந்நேரம் சோறு வந்திருக்கும். இந்நேரம் எனக்கு அப்படியே போட்டு உட்கார வச்சு சுட சுட சோறு, ரசம், பருப்பு, கறியோ மீனோ ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுட்டு இந்நேரம் சாப்பிட உட்காந்துருப்போம். மணியை பார்த்தீங்களா? ரெண்டு மணி ஆக போகுது. இப்போ வரைக்கும் ஒன்றும் நடக்கலை. இந்த ஹோட்டலில் தான் போய் இந்த அம்மனில் போய் சாப்பாடு தயிர் சாதம் வாங்கி இப்போ சாப்பிட போகிறோம். இது தேவையா? காலிலேருந்து குலப்பட்னி, அவன் நேற்றுலேருந்து குலப்பட்னி. இதெல்லாம் யாருனால? எல்லாம் உங்களால், நீங்கள் விட்ட சாபத்தினால, நீங்கள் எங்களை பழிக்கிறதுனால, உங்கள் கந்திஷ்டினால. இனிமேல் உங்கள் கண்ணு முன்னால் நல்லா வாழ்ந்து காட்டுறோம். அவளுக்குன்னா எனக்கு அவ அவள் நல்லா ஆனதுக்கப்புறம் நான் என் குடும்பத்தோடு போய் சேர்றேனா சேர மாட்டேனாங்கிறத அப்புறம் பேசிக்கிறலாம். சரியா? இப்போதைக்கு அவளுக்கு உறுதுணை நான் தான். இனிமேலும் என்னை யாரும் கழுவி ஊற்றக்கூடாது. உங்கள் அப்படி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் மனசாட்சி இல்லாதவேன்னு அர்த்தம். ஒரு பொம்பளையை வந்து கேலி பொருளாகவும் அவளை வந்து நான் கேட்குறேன், உன் குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி நடந்தால் அப்படி தான் கமெண்ட் போடுவியாடா? நான் பொதுவாக கேட்குறேன்டா. உன் குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு முடியலை, மாடியிலேருந்து விழுந்துட்டாங்க, ஒரு ஆக்சிடெண்ட்டு அப்படின்னா நீ இப்படி தான் சிரிப்பியாடா? ஏன்டா கமாண்டில் ஒரு ஒரு வீடியோவுக்கு எப்படா எண்ணூறு கமாண்டாடா போடுவீங்க? எண்ணூறு கமாண்டில் ஒரு அஞ்சு பேர் கூட அக்காவை நல்லா பார்த்துக்கங்க, அக்காவுக்கு நீங்கள் கூட இருங்கண்ணே, அந்த மாதிரி கமெண்டே வரல. எல்லாமே high jolly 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 five star எடு கொண்டாடு ஹையா. இப்போ தான் முருகா உன் கண்ணை திறந்துருக்க.
நாளைக்கு உனக்கும் அடிபட்டாலும் இப்படித்தானே கொண்டாடுவாங்க, இன்னும் கொண்டாடுவாங்க.
எனக்கு அடிபட்டால் கூட அவங்க கொஞ்சம் இறக்கம் பார்ப்பாங்க போல்.
யாரு அவங்க எல்லாம்?
இவங்க தான் மாமா வேணும்னு சொல்லி என்னைய நினைப்பாங்க.
ம்
ஆனால் உனக்கு ஒன்றுன்னா கொண்டாடுறாங்க, ஆகாங்கிறாங்க. அம்புடு பகையை நீ இப்போ சம்பாரித்து வச்சுருக்க. என்னைய கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். யாரையுமே உதாசீனப்படுத்துறது, இந்த கிருத்திகா ராஜேஷ் வந்தால் ஏய் நீலாம் என்னமாங்கிறது, அந்த அந்த பிள்ளை என்ன எப்போ இருந்து சொல்லலாம், மியாவிலேருந்து அந்த இந்த பிள்ளை பேர் என்ன பத்து பிரியாவிலேருந்து எத்தனையோ பேரை. அது போக இப்போ கூட இருக்கிறவங்களே பகைச்சிக்கிற.
நான் கேட்குறேன், யதார்த்தமாக நட யதார்த்தமாக நடக்கிறது சாபம் விட்டதுனால வந்தது.
இன்றைக்கி யார் கூட நிற்கிறா?
இது நான் திமிரு எடுத்து போய் விழுந்ததுக்கு விட்ட சாபம் தான் வந்துச்சான் எனக்கு. நான் திமிரு எடுத்து போய் தானே விழுந்தேன்.
திமிரு எடுத்து போகிறதுக்கும் உனக்கு பிடிச்சிருக்கிற நீ நீ ம- மறந்துடுறப்பா. ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நான் சொல்லிக்கிறேன், ஏழரை சனிங்கிறது இருக்குங்கிறத நீ மறந்துடுற அடிக்கடி. இவ்வளவு நாள் இந்த மாதிரிலாம் நீ பண்ணியிருக்கியா? இப்போ ஏன் இந்த மாதிரி கால் கிளப்பி மாடியிலேருந்து ஏன் விழுகணும்? மத்தியானம் தானே குடிச்சிருக்கோம், நைட்டு ஏன் குடிக்கணும், ஏன் ஜம்ப் பண்ணணும்? இது எதுக்குங்கிறேன் நான். அதுக்கெல்லாம் காரணம் யார்? சனீஸ்வர பகவான். அவர் தான் உன்னை ஆட்டி வைக்கிறார். புரியுதா? இப்போ பகை, அதனால தான் எல்லாரையும் பகைக்கிற.
சரி ஓகே.
பகைக்காத, எல்லாரும் கூட ஒற்றுமையாயிரு. நீ ஒற்றுமையாக இருந்து எல்லாரையும் வந்து அனுசரித்து போயிருந்தா இந்நேரம் உனக்கு அக்கா உனக்கு உடம்பு எப்படி இருக்குது, அக்கா நீ நல்லா ஆகணும்னு சொல்லி எம்புடு பேர்.
அதெல்லாம் வந்திருக்குங்க. இந்த அந்த நம்பரை ஆன் பண்ணாமல் இருக்கேன். போ,
நீ நம்பர் ஆன் பண்ணு, எத்தனை வந்திருக்குங்கிறத பார்ப்போம்.
இந்தா கிடக்கு.
இதே எனக்கு ஒன்றுன்னா நீ எவ்வளோ பேர் எனக்கு எனக்காக துடிப்பாங்க தெரியுமா? என் மாப்பிள்ளைங்க பார்க்குறியா? நீ சோறு வாங்க போகிறேன்டா, நான் தாண்டா இனிமேல் எல்லாம் பார்க்கணும்.
சரி போதும், சோறு வாங்கணும்.
எனக்காக நீங்கள் துடிப்பீங்கிறது எனக்கு தெரியும்டா. ஏன்னா என் மேலே நீங்கள் உசுரையே வச்சுருக்கீங்க. நீங்கள் இல்லைன்னாலும் என் மாப்பிள்ளைங்க இல்லைன்னாலும் என் தங்கச்சிங்க என் மேலே உசுராக இருக்குதுங்க. அதனால் எனக்கு ஒன்றுனா நீங்கள் இருப்பீங்க, இவளுக்கு ஒன்றுனா நான் தான் இருக்கணும், வேறு யாருமே கிடையாது. ரைட்டா? நாங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று அனுசரித்து போகிறோம். சாயங்காலம் ஆறு மணி லைவுக்கு வர்றேன். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கண்ணை அசர்றேன். எனக்கு அப்படியே கண்ணு பூரா அப்படியே கிறக்கமாக இருக்குது. ரைட்டாக எரிச்சலாக இருக்குது. நான் போய் என் வேலையை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிச்சு ஆறு மணிக்கு வர்றேன். Okay, bye.